Ponni serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர கோவமா ஜெயா போயிட்டு பொண்ணு கிட்ட சண்டை போடுறாங்க. உன்னுடைய வாழ்க்கை ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, கெட்டு போயிடுச்சுன்னா என் பொண்ணோட வாழ்க்கையும் கெட்டு போகணும்னு நீ நினைப்பியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்ட பொண்ணு, இங்கே பாருங்க, நான் அப்படியெல்லாம் நினைக்கிற ஆள் கிடையாது, அது உங்களுக்கே நல்லா தெரியும்ல, தெரிஞ்சுட்டு மறுபடியும் இப்படி கேட்டால் அது எனக்கு கஷ்டமாக இருக்குது. இங்கே பாரடி, ஏதோ போனால் போகட்டும், என் புருஷன் சொன்னால் என் பையன் சொன்னான்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இந்த இடத்துல உன்னை தங்க வச்சிருக்கேன். அதே மாதிரி நிரந்தரமாக இங்கே இருக்கலாம், என் குடும்பத்தை வந்து கெடுக்கலாம் நீ நினச்சிட்டு இருந்தா அது நடக்கவே நடக்காதுன்னு நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசுகிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, நீங்களே இருக்க சொன்னால் கூட எனக்கு இங்கே இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. என் மேலே எந்த தப்பும் இல்லை, நான் எந்த கலங்கமும் பண்ணலை, சக்தியை கல்யாணம் பண்ணிக்க நான் எந்த திட்டமும் போடலைன்ற விஷயம் வந்து உங்கள் எல்லாருக்கும் நிரூபிச்சுட்டு நீங்களே சொன்னா கூட நான் இங்கே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசிட்டு அங்கிருந்து பொன்னி கிளம்பி போறாங்க. ஜெயாவும் உன்னை வீட்டை விட்டு துரத்தாம விட மாட்டேன்னு சொல்லிட்டு கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப பொன்னி வந்து ஜெயா பேசினதை நினைச்சு வருத்தத்துல இருக்காங்க. அப்ப நம்ம சக்தி வந்து பொன்னி கிட்ட, எந்த நேரமும் நீ சிரிச்சுக்கிட்டு அவ்வளோ துரு துருன்னு இருப்ப, நம்ம ரெண்டு பேரும் எப்படியெல்லாம் இருந்தோம் அதையெல்லாம் நினைச்சு பாக்குறியா பொன்னின்னு சொல்லி கேட்குறாங்க. அது எல்லாமே நான் கசப்பான சம்பவமா நினைக்கிறேன், அது எதுவுமே நான் நினைக்கிறதுக்கு தயாரா இல்லைன்றாங்க. ஏன் பொண்ணு இப்படி எல்லாம் பேசுற, இல்லை நான் பேசுறேன்னா அதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கும், உங்களை நான் நினைக்கல நல்லா சொல்லி ரொம்பவே கோவமா சக்தி கிட்ட வந்து பொன்னி பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இதை வந்து நம்ம சக்தி, இல்லை நான் கண்டிப்பா உன்னுடைய மனசை மாத்துவேன், நீ எதை நினைச்சு கவலைப்படாம இரு, என்னன்றதை நான் கண்டுபிடிச்சு உன் மேல எந்த தப்பும் இல்லைன்றதை நிரூபிப்பேன்னு சொல்லிட்டு சக்தி ரிவெஞ்ச் எடுக்கிறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.